Tamil Oli நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய மதிய நேர பிரதான செய்திகள். முதலில் தலைப்புச் செய்திகள். வடக்கு தொடருந்து பாதையில் இரு தொடருந்து சேவைகள் ரத்து. ரணில் மீது பாயும் அனுரவின் சட்ட நடவடிக்கைகள். உள்ளூராட்சி மன்ற தேர்தல் கட்டாயமாக்கப்படும் நடைமுறை. கொலையில் முடிந்து அன்னதான விருந்து. மாற்றமடையும் வானிலை, மக்களுக்கு விடுக்கப்பட்டுள்ள எச்சரிக்கை. மித்தெனிய முக்கொலை மற்றும் ஒரு சந்தேக நபர் கைது. இலங்கையில் தொடரும் துப்பாக்கிச்சூடு சம்பவங்கள், இருவர் காயம். வைத்தியசாலையில் சிகிச்சைக்காக அனுமதிக்கப்பட்டவர் சடலமாக மீட்பு. மற்றுமொரு சர்ச்சைக்குரிய சம்பவம், சாரதி மற்றும் நடத்துனரின் செயலால் 25 பேர் நிர்கதி. தொடர்பான விரிவான செய்திகள். வடக்கு தொடருந்து பாதையில் இன்று இரண்டு தொடருந்து சேவைகள் ரத்து செய்யப்பட்டுள்ளதாக இலங்கை தொடருந்து திணைக்களம் அறிவித்துள்ளது. கனேவத்த மற்றும் வெள்ளவாய இடையேயான தொடருந்து பாதையில் உள்ள பாலம் ஒன்றில் அத்தியாவசிய பழுதுபார்ப்பு பணிகள் முன்னெடுப்பதன் காரணமாக இந்த நடவடிக்கை முன்னெடுக்கப்பட்டுள்ளது. குருநாகல் தொடருந்து நிலையத்திலிருந்து இன்று காலை 8:20 மணிக்கு மகாவ சந்திக்கு புறப்படவிருந்த தொடருந்து மற்றும் காலை 10:50 மணிக்கு புறப்படவிருந்த தொடருந்து ஆகியனவே இவ்வாறு ரத்து செய்யப்பட்டுள்ளதாக தொடருந்து திணைக்களம் தெரிவித்துள்ளது. முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க மீதான குற்றச்சாட்டுகள் குறித்து அரசாங்கம் புதிய விசாரணையை ஆரம்பிக்கும் என்று பொது பாதுகாப்பு மற்றும் நாடாளுமன்ற விவகாரத்துறை அமைச்சர் சுனில் வட்டகல தெரிவித்துள்ளார். செய்தியாளர்களிடம் பேசிய வட்டகல, படலந்த அறிக்கை தொடர்பான குற்றச்சாட்டுகளை விசாரிக்க அரசாங்கம் தேவையான நடவடிக்கைகளை எடுக்கும் என்று குறிப்பிட்டுள்ளார். இது விக்ரமசிங்கவின் சமீபத்திய அல்ஜசீரா நேர்காணலிலும் முக்கியத்துவம் பெற்றிருந்தது. ரணில் மீது மத்திய வங்கி பத்திர மோசடி மற்றும் உயிர்த்த ஞாயிறு தாக்குதல்கள் குறித்தும் விசாரணைகள் நடத்தப்படும் என்று அமைச்சர் பேசியுள்ளார். இரண்டு சம்பவங்களும் ரணில் விக்ரமசிங்க பிரதமராக இருந்த காலத்தில் இடம்பெற்றவை. தேசிய மக்கள் சக்தி அரசாங்கம் வெளிப்படைத்தன்மைக்கு உறுதி பூண்டுள்ளது. எனவே ரணில் விக்ரமசிங்க முன்னர் அரசியல் பாதுகாப்பை பெற்ற அனைத்து குற்றச்சாட்டுகள் மீதும் அரசாங்கம் நடவடிக்கை எடுக்கும் என்றும் வட்டகல வலியுறுத்தியுள்ளார். உள்ளூராட்சி மன்ற தேர்தலுக்காக வேட்புமனு தாக்கல் செய்யும் சகல வேட்பாளர்களும் தங்களது சொத்து மற்றும் பொறுப்புகள் தொடர்பான அறிக்கையையும் சமர்ப்பிப்பது கட்டாயமாக்கப்பட்டுள்ளதாக தேர்தல்கள் ஆணையாளர் நாயகம் சான்ஸ்ரீ ரட்நாயக்க தெரிவித்துள்ளார். தேர்தல்கள் செயலகத்தில் நேற்று இடம்பெற்ற விசேட கலந்துரையாடலின் பின் ஊடகங்களுக்கு கருத்து வெளியிடும் போது அவர் இதனை குறிப்பிட்டுள்ளார்.
அவர் மேலும் தெரிவிக்கையில், வேட்புமனு தாக்கல் செய்யப்படும் போது அதில் 25% பெண் வேட்பாளர்களாக இருக்க வேண்டும் என்ற சட்டம் நடைமுறைப்படுத்தப்படும். ஒவ்வொரு அரசியல் கட்சிகள் மற்றும் சுயேட்சை குழுக்களும் தங்களது வேட்பாளர்கள் பட்டியலில் வட்டாரத்தில் 10% பெண்களாகவும் மேலதிக பட்டியலில் 50% பெண்களையும் உள்ளடக்கியிருத்தல் வேண்டும். அதே நேரம் வேட்புமனுவில் 25% இளைஞர்களுக்கு வாய்ப்பளிக்கப்பட வேண்டும். அவர்கள் 18 வயது முதல் 35 வயதுக்கு இடைப்பட்டவர்களாகவும் இருக்க வேண்டும். எனவே வேட்புமனு தயாரிப்பின் போது அரசியல் கட்சிகளும் சுயேட்சை குழுக்களும் மிகுந்த அவதானம் செலுத்த வேண்டும் என சுட்டிக்காட்டியுள்ளார். வரக்காப்பொல போலீஸ் பிரிவின் அத்தனாவல பகுதியில் நேற்று இரவு ஒருவர் தாக்கப்பட்டு கொலை செய்யப்பட்டுள்ளதாக போலீசார் தெரிவிக்கின்றனர். உயிரிழந்தவர் அத்தனாவல வரக்காப்பொல பகுதியைச் சேர்ந்த 61 வயதுடையவர் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. இறந்தவர் தனது சகோதரரின் வீட்டில் நடைபெற்ற அன்னதான விழாவில் கலந்து கொண்டு வீடு திரும்பிக் கொண்டிருந்த போது அண்டை வீட்டாருடன் ஏற்பட்ட வாக்குவாதத்தின் விளைவாக இந்த கொலை நடந்திருப்பதாக போலீசார் தெரிவிக்கின்றனர். கொலையுடன் தொடர்புடைய சந்தேக நபர் அடையாளம் காணப்பட்டுள்ளதுடன் அவரை கைது செய்ய வரக்காப்பொல போலீசார் மேலதிக விசாரணைகளை மேற்கொண்டு வருகின்றனர். நாட்டில் தற்போது நிலவும் வறட்சியான வானிலை மார்ச் 10, 11 தேதிகளில் தற்காலிகமாக மாற்றமடையும் என எதிர்பார்க்கப்படுவதாக வளிமண்டலவியல் திணைக்களம் தெரிவித்துள்ளது. திணைக்களம் இன்று வெளியிட்டுள்ள அறிக்கையிலே குறித்த விடயம் தெரிவிக்கப்பட்டுள்ளது. குறிப்பாக கிழக்கு மற்றும் ஊவா மாகாணங்கள் உள்ளிட்ட நாட்டின் பல பகுதிகளில் இடைக்கிடையில் மழை பெய்யக்கூடிய சாத்தியம் காணப்படுவதாக திணைக்களம் குறிப்பிட்டுள்ளது. இன்று இரவு கிழக்கு கடலோர பகுதிகளில் சிறிதளவு மழை பெய்யும். காலி, மாத்தறை, களுத்துறை மற்றும் ரத்தினபுரி மாவட்டங்களில் சில இடங்களில் மாலை அல்லது இரவில் மழை அல்லது இடியுடன் கூடிய மழை பெய்யக்கூடும். நாடு முழுவதும் பனிமூட்டமான நிலை காணப்படக்கூடும் எனவும் வளிமண்டலவியல் திணைக்களம் மேலும் தெரிவித்துள்ளது. மித்தெனிய முக்கொலையுடன் தொடர்புடைய மற்றுமொரு சந்தேக நபர் கைது செய்யப்பட்டுள்ளார். குட்டிகல படலங்கல பிரதேசத்தில் மேற்கொள்ளப்பட்ட தேடுதல் நடவடிக்கையின் போதே குறித்த கைது நடவடிக்கை இடம்பெற்றுள்ளது. 39 வயதான இந்த சந்தேக நபர் குட்டிகல படலங்கல பகுதியைச் சேர்ந்தவர் என போலீசார் தெரிவித்தனர். இந்த கொலையுடன் மொத்தம் 11 சந்தேக நபர்கள் தொடர்புடையவர்களாக கருதப்படுகின்றனர். கடந்த பிப்ரவரி மாதம் 18ஆம் தேதி கஜா என அழைக்கப்படும் அருண விதானகமகே மற்றும் அவரது மகன் மற்றும் மகள் ஆகியோர் மோட்டார் சைக்கிளில் பயணித்த போது சுட்டுக் கொல்லப்பட்டிருந்தமை குறிப்பிடத்தக்கது.
கம்பகா அக்கரவிட்ட பகுதியில் துப்பாக்கிச் சூட்டு சம்பவம் ஒன்று இடம்பெற்றுள்ளது. அதன்படி நேற்று மாலை இந்த துப்பாக்கிச் சூடு நடந்துள்ளதாக போலீசார் தெரிவிக்கின்றனர். மோட்டார் சைக்கிள் உதிரி பாகங்கள் விற்பனை செய்யும் கடையில் இருந்த இருவரை இலக்கு வைத்து இந்த மோட்டார் சைக்கிளில் பிரவேசித்த இடம் தெரியாத இருவரால் இந்த துப்பாக்கிச் சூடு நடத்தப்பட்டுள்ளது. இதேவேளை துப்பாக்கிச் சூட்டில் காயமடைந்த இருவரும் சிகிச்சைக்காக கம்பகா வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டுள்ளனர். காயமடைந்தவர்கள் கடுகஸ்தர மற்றும் யக்கல பகுதிகளைச் சேர்ந்த 30 மற்றும் 34 வயதானவர்கள் என போலீசார் தெரிவிக்கின்றனர். கிளிநொச்சி போலீஸ் பிரிவுக்குட்பட்ட தர்மபுரம் பகுதியில் அமைந்துள்ள புனர்வாழ்வு வைத்தியசாலையில் சிகிச்சைக்காக அனுமதிக்கப்பட்ட ஒருவர் தவறான முடிவெடுத்து உயிரிழந்துள்ளார். கிளிநொச்சி வைத்தியசாலையில் இருந்து புனர்வாழ்வு பெறுவதற்காக நேற்றைய தினம் வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்ட ஒருவரே சடலமாக இனங்காணப்பட்டுள்ளார். கிளிநொச்சி திருநகர் பகுதியைச் சேர்ந்த 26 வயதுடைய எஸ் லக்ஷன் எனும் ஒரு பிள்ளையின் தந்தையே இவ்வாறு சடலமாக இனங்காணப்பட்டுள்ளார். இந்த சம்பவம் தொடர்பாக கிளிநொச்சி போலீசார் மேலதிக விசாரணைகளை மேற்கொண்டு வருகின்றனர். இறந்தவரின் சடலம் பிரேத பரிசோதனைகளின் பின்னர் உறவினர்கள் ஒப்படைக்க நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளதாக போலீசார் தெரிவிக்கின்றனர். இலங்கை போக்குவரத்து சபைக்கு சொந்தமான பேருந்து தொடர்பில் மற்றும் ஒரு சர்ச்சைக்குரிய சம்பவம் பதிவாகியுள்ளது. வெலிகந்தையிலிருந்து கல்கந்த வரை இயக்க திட்டமிடப்பட்ட இலங்கை போக்குவரத்து சபைக்கு சொந்தமான பேருந்தின் சாரதி மற்றும் உதவியாளர் வெலிகந்த டிப்போவின் ஓய்வறையில் குடிபோதையில் தூங்கிக் கொண்டிருந்ததாக கூறப்பட்டுள்ளது. இதனால் பேருந்தில் பயணிக்க வேண்டிய பயணிகள் வாடகை வண்டி மூலம் அழைத்து செல்லப்பட்டுள்ளதாக போலீசார் தெரிவித்தனர். இந்த பேருந்து வெலிகந்த நகரத்திலிருந்து கல்கந்த பகுதிக்கு பிற்பகல் 2:30 மணிக்கு புறப்பட திட்டமிடப்பட்டுள்ளது. இருப்பினும் பேருந்தின் சாரதியும் நடத்துனரும் குடிபோதையில் தூங்கிக் கொண்டிருந்ததாகவும் இதன் விளைவாக பயணிகள் அந்த பகுதிக்கு செல்லவோ அல்லது வெலிகந்த நகரத்தை அடையவோ முடியாத நிலை ஏற்பட்டதாகவும் போலீசார் தெரிவித்தனர். கல்கந்த பகுதிக்கு வேறு பேருந்துகள் இல்லாததால் பயணிகளுக்கு கிடைத்த ஒரே பேருந்து இதுதான் எனவும் தெரிவித்துள்ளனர். அதன் பின்னர் மாணவர்கள் உட்பட 25 பேரை வெலிகந்த, கல்கந்த மற்றும் குடபகுன பகுதிகளுக்கு வாடகை வண்டி மூலம் அழைத்து செல்ல ஏற்பாடுகள் செய்யப்பட்டுள்ளன. பேருந்து தற்போது வெலிகந்த பேருந்து நிறுத்தத்தில் நிறுத்தப்பட்டுள்ளதாக கூறப்பட்டுள்ளது. மேலும் 2 நாட்களுக்கு முன்னர் பாடசாலை மாணவர்களை பேருந்தில் இருந்து பலவந்தமாக இறக்கிய இலங்கை போக்குவரத்து சபையின் ஹட்டன் பேருந்து நடத்துனர் பணியிடை நீக்கம் செய்யப்பட்டிருந்தமையும் குறிப்பிடத்தக்க விடயமாகும். இத்துடன் தமிழொலியின் இன்றைய மதிய நேர பிரதான செய்திகள் நிறைவடைகின்றன. தொடர்ச்சியாக செய்திகளை அறிந்து கொள்ள தமிழொலி ஊடகத்துடன் இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம்.